அர்மேனியா இந்தியாவிடம் இருந்து Su-30 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த போர் விமானத்தின் அப்கிரேட் செய்ய ஒரு மிகப்பெரிய உதவியை இந்தியாவிடம் கேட்டிருக்காங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய ஜோராவர் மிலிட்டரி டேங்க் ஆகட்டும் அல்லது சைனாவினுடைய டைப் 15 மிலிட்டரி டேங்க் ஆகட்டும், ரெண்டுல எது பெட்டர், இந்தியா சைனாவினுடைய எல்லையை எப்படி சமாளிக்க போறாங்க, அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரெயிட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா ஆல்ரெடி பல்வேறு போர் விமானங்களையும் ஏவுகணைகளையும் வெளிநாட்டிலிருந்து ஆர்டர் செஞ்சு வாங்குறாங்க. அதே மாதிரியே உள்நாட்டிலேயே தயாரிச்சுட்டு வர்றாங்க. அதனுடைய ஒரு பகுதியாக ஆர்மோனியாவிடம் இருந்து Su-30 போர் விமானத்தை இந்தியாவிலேயே அப்கிரேட் செய்ய ஒரு மிகப்பெரிய உதவியை ஆர்மோனியா கேட்டிருக்காங்க. ஆக்சுவலா ஆர்மோனியா வந்து 2022லிருந்து ராணுவ உபகரணங்களை இந்தியாவிடமிருந்து ஆர்டர் செஞ்சு வாங்கிட்டு இருக்காங்க. அதுவும் முக்கியமா ஏவுகணை ராக்கெட் ஆகட்டும், பீரங்கி துப்பாக்கி ஆகட்டும், வெப்பனை கண்டுபிடிக்கக்கூடிய ரேடார் ஆகட்டும், இந்த மாதிரி ராணுவ உபகரணங்களை அர்மோனியா இந்தியாவிடம் ஆர்டர் செஞ்சு வாங்கியிருக்காங்க. அதுவும் முக்கியமா 2022ல $250 மில்லியன் செலவில் இந்தியாவிடமிருந்து ராக்கெட்டை ஆர்டர் செஞ்சு வாங்கியிருக்காங்க. அதே மாதிரியே கல்யாணி குரூப்பிடம் இருந்து $150 மில்லியன் செலவில் பீரங்கி துப்பாக்கிகளை ஆர்டர் செஞ்சு வாங்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவா இருந்தது. அதுவும் மட்டும் இல்லாம 2011ல இருந்து 2020 வரைக்கும் அவர்கள் அதிகமாக ஆர்மோனியா ரஷ்யாவிடம் இருந்து தான் அதிகமாக ராணுவ உபகரணங்களை பர்ச்சேஸ் செஞ்சு வாங்கிட்டு இருந்தாங்க. அதுவும் மட்டும் இல்லாம இந்த Su-30 போர் விமானம் முக்கியமாக அஜர்பைஜான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அவர்களுடைய எதிரி நாடு, இந்தியாவுக்கு எதிரி நாடுனா அது சைனா, பாகிஸ்தான் சொல்றோம். அதே மாதிரியே அவர்களுடைய எதிரி நாடு அஜர்பைஜான். ஆல்ரெடி 2 முறை போர்ல வந்து இந்த Su-30 போர் விமானத்தை தான் அவர்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இது வந்து Su-30 MKI போர் விமானத்தை விட கொஞ்சம் வேரியன்ட் வேற. அந்த மாதிரி இருக்கிற காரணத்தினால் Su-30 வந்து ரொம்ப பழைய வேரியண்டா வருது. ஆனா அதை வந்து அப்கிரேட் செய்யணும். ரஷ்யாவிடம் வந்து இப்ப பிரச்சனை வந்து வேற மாதிரி போயிட்டு இருக்கு. அதனால ஆர்மேனியா யோசிச்சது என்னன்னா, நம்ம வந்து இந்தியாவிடம் உதவியை நாடலாம். அவர்கள் நிறைய வந்து இந்த மாதிரி ஒரு போர் விமானத்தை வைத்துக்கொண்டு வெளிநாட்டிலிருந்து அவர்கள் வாங்கினாலும் இந்தியாவிலேயே வந்து அதை வந்து அப்கிரேட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அது இந்தியாவினுடைய HAL நிறுவனத்துக்கு ரொம்ப ரொம்ப நிறைய இருக்கு. அதனால நம்ம இந்தியாட்ட ஹெல்ப் கேட்போம் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான பிளானை போடுறாங்க. அதற்கான முயற்சியை தான் இப்பொழுது எடுத்திருக்காங்க. ஆக்சுவலா இந்தியா வந்து கிட்டத்தட்ட 250க்கு மேற்பட்ட Su-30 போர் விமானம் நம்மிடம் அவைலபிள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆனா இந்த 250ல நம்ம எல்லாமே ரஷ்யாவிடம் தான் பர்ச்சேஸ் செஞ்சு வாங்கியிருக்குமான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. அதுல முதல் 50 மட்டும் தான் பர்ச்சேஸ் செஞ்சு வாங்கியிருக்கோம். பேலன்ஸ் எல்லாமே இந்தியாவில் தான் தயாரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் HAL நிறுவனம் தான் தயாரித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலாக இந்த ஹார்மோனியா வந்து எப்படி இந்த ஆர்டரை வந்து நமக்கு கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்ட் டைமாக தராக் சக்தி 2024 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான போர் பயிற்சி நடந்தது. அது வந்து செப்டம்பர் 13ஆம் தேதி கம்ப்ளீட் ஆச்சு. அந்த பயிற்சியின் போதுதான் இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆர்டரை ஹார்மோனியா கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம HAL நிறுவனத்தினுடைய நாசிக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஃபேக்டரி இருக்கு. அங்கதான் வந்து இந்த மாதிரி மாடிஃபிகேஷன் வந்து அதிகமாக பண்ணுவாங்க. அந்த ஃபேக்டரியின் மூலமாக தான் தயாரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியாவிலேயே வந்து இந்த Su-30 இன்ஜினை வந்து முக்கியமாக தயாரிக்க முடியும். ஆக்சுவலா இவர்கள் எந்த மாதிரி மாடிஃபிகேஷன்லாம் இந்தியா பண்ணுவாங்கன்னா, முக்கியமாக ஏவியோனிக் சிஸ்டம் பண்ணுவாங்க, அதே மாதிரியே எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம், அதே மாதிரியே இன்ஜினை மாடிஃபிகேஷன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது அதனுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப அதிகரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த Su-30 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த போர் விமானத்துல முக்கியமா எந்த மாதிரி இன்ஜின் பயன்படுத்துறாங்கன்னா AL-31FB அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஜினை தான் பயன்படுத்துறாங்க. ஆக்சுவலா அந்த இன்ஜின் வந்து இந்தியாவில் இருக்க ஒரிசால தான் தயாரிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியா வந்து ரீசெண்ட் டைம்ல 26,000 கோடி செலவுல கிட்டத்தட்ட 240 இன்ஜினை இந்தியா ஆர்டர் செஞ்சிருக்காங்க. ஆக்சுவலா அந்த ஒரிசால இருக்க அந்த ஃபேக்டரியின் மூலமா வருஷத்துக்கு 30 இன்ஜின் தயாரிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான கண்ட்ரியா கொஞ்சம் கொஞ்சமாக ராணுவ உபகரணத்தில் இந்தியா மாறி வருவது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான மிலிட்ரி டேங்க்னா அது ஜோராவர் மிலிட்ரி டேங்க். இது வந்து 25 டன் எடையுள்ள மிகவும் குறைந்த எடையுள்ள ஒரு மிகப்பெரிய மிலிட்ரி டேங்கா பார்க்கப்படுகிறது. அதாவது 2020 சமயத்துல கல்வான் பள்ளத்தாக்குல ஒரு மிகப்பெரிய கிளாஸ் நடந்தது இந்தியாவுக்கு சைனாவுக்கு. அந்த சமயத்துல இந்தியா ரொம்ப சிரமப்பட்டாங்க. அப்பொழுது நம்ம கிட்ட இருந்த ஒரு முக்கியமான ஒரு வெப்பன்னா T-90 தான். அது வந்து ரஷ்யாவினுடைய T-90 இருந்துச்சு. பட் அது வந்து சைனாவினுடைய டைப் 15 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த மிலிட்ரி டேங்கை நம்மளால வந்து சமாளிக்கவே முடியல. அந்த அளவுக்கு மிகப்பெரிய பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. ஆக்சுவலா அதனால இந்தியா முடிவெடுத்தாங்க, ஜோராவர் மிலிட்ரி டேங்கை எப்படியாவது நம்ம 2 to 3 வருஷத்துல டெவலப்மெண்ட் பண்ணி எப்படியாவது தயார் செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தாங்க. அதனுடைய முயற்சி தான் இப்பொழுது போயிட்டு இருக்கு. அதனுடைய எடை வந்து ஜஸ்ட் 25 டன் தான் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து 2027 தயாராகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. முதற்கட்டமா 350 மிலிட்ரி டேங்கை தயாரிக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம இது வந்து எல்லா பகுதிகளிலும் சமதள பரப்புல மட்டும் இது இயங்க போவது கிடையாது. மேடு பகுதி, ஆற்று பகுதி, எல்லா பகுதிகளிலும் இயங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி உள்ள ஒரு மிலிட்டரி டேங்கா இருக்க போவதாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது வந்து 15,000லேருந்து 16,000 அடி உயரத்தில் கூட இயங்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதை வந்து இந்தியாவில் இருக்க ரெண்டு கம்பெனிஸ் தயாரிச்சுட்டு இருக்காங்க. ஒன்று வந்து டிஆர்டிஓ டிபார்ட்மெண்ட், இன்னொன்று பிரைவேட் கம்பெனியான எல்என்டி நிறுவனம். ரெண்டு நிறுவனம் கூட்டு முயற்சியில் இதை தயாரித்து வருவது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம ரீசெண்டா ஒரு முக்கியமான சோதனை வெற்றிகரமாக நடத்தினாங்க. அதாவது வாகன பயன்பாட்டு சோதனை. அதாவது ஒரு கன் மூலமா 105 mm ரைபிள் துப்பாக்கி, இதன் மூலமா எதிரியை அட்டாக் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு சோதனையை வெற்றிகரமா செஞ்சிருக்காங்க. அதாவது எதிரியினுடைய இலக்கை துல்லியமாக டோட்டலா க்ளோஸ் பண்ணி வெற்றிகரமா இந்தியா சாதிச்சு காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதனுடைய அடுத்த கட்ட சோதனையான யூசர் சோதனை கூடிய விரைவில் நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது வந்து இப்ப டைப் 15 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சைனாவினுடைய ஒரு முக்கியமான மிலிட்டரி டேங்க் இருக்கு. அது வந்து 33 டன் எடையுள்ள ஒரு முக்கியமான மிலிட்டரி டேங்க் இருக்கு. அது வந்து நம்ம கிழக்கு லடாக் பகுதியில எதிரியை அதன் மூலமா அழிக்க முடியுமான்னு கேட்டா நிச்சயமா பாசிபிள் தான். ஏன்னா அதனுடைய எடை தான் ஒரு மிகப்பெரிய மைனஸ் பாயிண்டா இருக்கு சைனாவுக்கு. ஏன்னா இதன் மூலமாக மிகவும் வேகமா செல்லக்கூடிய ஒரு வசதி வந்து இந்த ஜோராவர் மிலிட்டரி டேங்க் இருக்குது. அது மட்டும் இல்லாம மிகவும் சவாலான பகுதியில் நம்மளுடைய ஜோராவர் மிலிட்டரி டேங்க் வந்து செல்ல முடியும். பட் அதனுடைய டைப் 15 வந்து கொஞ்சம் சிரமமா இருக்கின்ற காரணத்தினால் இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவா பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த ரைபிள் துப்பாக்கி வந்து நம்ம வந்து எதிரியை அட்டாக் பண்ணும்போது மூவ்மெண்ட் வந்து இந்தியாவினுடைய ஜோராவர் மிலிட்டரி டேங்க்கு அந்த அளவுக்கு வந்து அதிகமாக இருக்காது. அதனால வந்து இந்த டியர் ஆகிறது, டேமேஜ் ஆகுது, இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து மிகவும் குறைவா இருக்கும். பட் இந்த டைப் 15க்கு அந்த ப்ராப்ளம் வந்து மிகவும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம ஒரே ஒரு டிராபேக் அப்படின்னா இந்தியா வந்து இப்போதான் ட்ரையல் இருக்கு. பட் சைனாவினுடைய டைப் 15 வந்து ஆல்ரெடி வந்து பல்வேறு சோதனை, பல்வேறு எதிரிகளை பார்த்துருக்காங்க. அதுக்கு இதுக்கு ஒரே டிஃபரன்ஸ் இதுதான். ஆனா இது எல்லாத்தையுமே சமாளிச்சு இந்தியா வந்து கூடிய விரைவில் ஒரு மிகப்பெரிய சரித்திரம் படைப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.